அதுக்கப்புறம் டைவர்ஸ் வாங்கலைல்ல?
வாங்கலைங்க மேடம்.
அப்புறம் 2வது கல்யாணம் செல்லவே செல்லாதே.
அதாங்க மேடம், டைவர்ஸ் வாங்கலை, வாங்காமல் தான் பண்ணோம். ஏன்னா வேணான்னு தாங்க மேடம் சொன்னேன். இவங்க எல்லாம் எங்கள் மாமாவை ஏமாற்றிட்டாங்க மேடம். எனக்கு சொத்து இருக்குது, அந்த பிள்ளை பேரில் சொத்து எழுதி வைக்கிறேன், ஏன் காசு போட்டு வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாற்றி பண்ணிட்டாங்க மேடம்.
அவரோட போய் வாழறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை?
விருப்பம் இல்லைங்க மேடம்.
இவர் கூட போய் வாழறியா?
அதான் மேடம், நான் போய் வாழ்கிறதுனா வாழ்கிறேங்க மேடம், எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. அப்படிங்கிற ஒரு நல்லபடியாக நான் பார்த்துக்கணும், அதுக்கு உண்டான எல்லாமே இது பண்ணிகிட்டே என்ன கூட்டிகிட்டு போட்டுங்க மேடம். நான் வேணான்னு சொல்லலை.
மேடம் இப்போது அவன்கிட்ட டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ டைவர்ஸ் அவன் இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு ஏற்கனவே 6 மாதமாக 1 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறான்.
அவர்கிட்ட என்னத்துக்குமா டைவர்ஸ் வாங்குவீங்க?
அவன் வந்து பிரச்சனை பண்ணுவான் மேடம். எங்களுக்கு
அவருக்கு அவர் என்ன பிரச்சனை? அவருக்கு திருமணம், அந்த திருமணம் செல்லாதே.
மேடம் எனக்கு அம்மா அப்பா கிடையாது மேடம். நானும் என் ஒய்ஃபும் தனியாக தான் இருப்போம். அவன் வந்து குடிச்சிட்டு வந்து ஒரு சைக்கோ அடிப்பான், தொந்தரவு பண்ணுவான். என்னை கேட்க ஆள் கிடையாது. நான் காட்டில் தனியாக இருக்கிறேன். என் ஒய்ஃபை நான் விட்டுட்டு நான் வெளியில் வேலைக்கு போயிடுவேன். ஒத்தநாள் வேலைக்கு போவேன். நான் ஒரு வண்டி கிளீனராக போயிடுவேன். இந்த மாதிரி போகும்போது வரும்போது பிரச்சனைனா என்ன மேடம் பண்ணுறது? அதுக்கு ஏதாவது சேஃப்டி வேணும் மேடம்.
அவரோட போய் வாழறதுக்கு உனக்கு விருப்பம் தான்?
இருக்குங்க மேடம், இருக்குங்க மேடம்.
ம். அட்வொகேட்ஸ் யார்கிட்டயாவது பேசலாமா? ஒரு ஆலோசனை கேட்கலாமா? சரி.
தெரியலைங்க மேடம்.
கேட்கலாம் மேடம், கேட்கலாம் மேடம். கேட்டு சேர்த்து வைங்க மேடம்.
தீபா, பிச்சை இருக்கார் லைனில்.
சொல்லுங்கள் மேடம். ஹலோ,
ஆ தீபா, காலைல ஆஸ்பத்திரி போயிட்டு வரணும், ஏன் வரல?
நாங்கள் இங்கே மெட்ராஸில் இருக்கோம்.
மெட்ராஸில் ஏன் போன? மெட்ராஸில் ஏன் போன?
உங்கள் பிரச்சனை கேஸாக நான் வந்திருக்கேன்.
யாரும் பிரச்சனை?
நீங்கள் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
யார்கிட்ட?
ஏன்டா நைட்டு ஃபுல்லாக ஃபோன் பண்ணுறது, பகல் ஃபுல்லாக ஃபோன் பண்ணுறது, வேலை செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்க விட்றதில்ல.
உன்ட்ட
எதாவது கேட்டால் எவன் கூட போகிற அப்படிங்கிறது.
எதுக்கு எதுக்கு உன்ட்ட பிரச்சனை பண்ண வந்தேன்?
அப்போ நீ எதுவுமே பிரச்சனை பண்ணவே இல்லையா?
ஆஹா, உன்ட்ட நான் எதுக்கு பிரச்சனைக்கு வந்தேன்னு கேட்டேன்.
பண்ணுறது எல்லாமே பிரச்சனைக்கு தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
பிரச்சனை வந்து எதனால் வருது?
எதனால வருதுன்னா நீங்கள் தான் சொல்லணும்.
அது என்ன காரணத்தினால வருது? நீ போய் உங்கள் அம்மா இடத்துல இருந்துட்ட, நான் உன்னை கூப்பிட வந்தேன்.